Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான, ஈஸியான, அதே சமயத்தில் டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe. எப்போ நினச்சாலும் சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு இந்த மாதிரி உடச்சி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த முந்திரி பருப்பு நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பத்து பதினஞ்சு காஞ்ச திராட்சை போட்டுட்டு இதுவும் நல்லா உப்பி வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுப்பட்டதும் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதே பேனில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் ரவை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ரவை நல்லா பச்சை வாசனைலாம் போய் லேசாக வந்து கலர் மாறி வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா ரவை நல்லா ஓரளவு வந்து கலர் மாறி வந்திருக்கு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வறுத்தாலே போதும், சரியாக இருக்கும். இப்போ இந்த ரவையை வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா சூடாகட்டும், அப்படியே விட்டுருங்க. இப்போ இதே பேன்லேயே வந்து நெய்யோ எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதில் வந்து அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து பொடுசாக அரைச்சோ இல்லை துருவியோ சேர்த்துக்கலாம். இந்த தேங்காவை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம இதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் லேசாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் இதையும் நம்ம எடுத்துகிட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இது செய்கிறதுக்காக வந்து மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு நல்லா பழுத்த வாழைப்பழம் அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா ஒரு மத்து வச்சு இது நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நீங்கள் சர்க்கரை வந்து பவுட்ரு பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா வாழைப்பழம் எந்த அளவுக்கு மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து கற்பூரவள்ளி பழம் எடுத்திருக்கேன். இந்த பழமே நல்லா இனிப்பாக இருக்கிறதுனால ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்திருக்கிற வாழைப்பழத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து சர்க்கரை உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை கம்மியோ நீங்கள் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், வாழைப்பழம் நல்லா இந்த அளவுக்கு மையாக மசிச்சு எடுத்துக்கணும். இப்போது இது கூட சேர்க்கறதுக்காக நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிற ரவை கூடவே நம்ம வறுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிற தேங்காவும் சேர்த்துக்கணும். கூடவே நம்ம வறுத்த முந்திரியும் திராட்சையும் சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியோ பாலோ எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த வாழைப்பழத்தில் இருக்கிற இந்த ஈரப்பதத்திலே வந்து நல்லா அந்த ரவையை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் எடுத்துருக்கிற ஒரு கப் ரவைக்கு இந்த ரெண்டு வாழைப்பழம் இந்த பேஸ்ட் அப்படின்னு நம்ம மிக்ஸ் பண்ணால் சரியாக இருக்கும். கையில் எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சா கரெக்டாக பிடிக்கிறதுக்கு வரும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தது மாவு அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் ரவை அப்படியே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக வந்துடும். இப்போ இது கலருக்காக வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கலர் பவுடர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். கலர் பவுடருக்கு பதிலாக மஞ்சள் தூள் சேர்த்தும் பண்ணலாம். மஞ்சள் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். நார்மலாக நம்ம எப்போவுமே நம்ம சப்பாத்திக்கெலாம் பிசைவோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் நெழு நெழுப்பாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ நம்ம பிசைஞ்ச இந்த மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறினதும் திரும்ப எடுத்து நல்லா ஒரு தடவை பிசைஞ்சிட்டு கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னு நெய் தடவிட்டு இதை நம்ம உருண்டையாக வந்து பிடிச்சி எடுத்துக்கணும். எல்லாமே கொஞ்சம் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. சின்னதாகவும் பிடிக்கலாம், நல்லா ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவும் பிடிச்சி எடுக்கலாம்.
உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடானது சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ரவை, தேங்காய் எல்லாமே நம்ம வறுத்து தான் சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப டைம்லாம் எடுக்காது, சட்டுன்னு வெந்து வந்துடும். அதே மாதிரி தீ மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அடுப்பு அதிகமாக வைக்க வேண்டாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்ததும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான ஈஸியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.